Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? விநாயகர் சதுர்த்தி எல்லாம் எப்படி போச்சு? நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். ஸோ எதை போட்டு இவன் இப்படி குத்திட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாக்ஸிங் கிளாஸ் வந்து கொஞ்சம் நாளாகவே சாருக்கு ரொம்ப அட்மையர் ஆகிட்டார். எனக்கு பாக்ஸிங் கிளாஸ் எப்படியாவது சேர்த்து விடுங்க, எனக்கு அது போகணும் போகணும்னு சொல்லிட்டு. எதுக்காக திடீர்னு பாக்ஸிங் கிளாஸ் வந்துட்டு இது பண்ணான்னு தெரியல. அப்போ தான் நான் கொஞ்சம் சர்ச் பண்ணதில் எதனால் இவன் வந்து இந்த அளவுக்கு வந்து ஆயிருக்கான் அப்படின்னு பார்த்தா, நெட்ஃப்ளிக்ஸில் வந்து வீக் ஹீரோன்னு ஒரு சீரியஸ் பார்த்துருக்கோம். இதில் வந்து அந்த ஸ்கூல் பசங்க அவங்களாம் வந்து யார் அடித்தா கெத்து அப்படின்ற மாதிரி அந்த வெப் சீரிஸை எப்போ பார்த்தானே தெரியல. நம்ம வீட்டில் பார்க்கல, பார்த்தானா எனக்கு தெரியும். எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறப்ப அந்த கேப்பில் பார்த்துருக்கான். அதில் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபுல்லாக இந்த அடிச்சுக்கிறது இந்த மாதிரி தான் பண்ணாங்க. அதனால் இன்ஸ்பயர் ஆகி பண்ணானான்னு தெரியல. ஆனால் நான் ரிசர்ச்லேயே எனக்கு அதான் தோணுச்சு. ஸோ அதனால் வீட்டில் இருக்கிற பழைய ஜீனை கட் பண்ணி அது உள்ள துணி தான், மண் கிடையாது, ஃபுல்லாக துணியை நல்லா பழைய துணியெல்லாம் எடுத்து அது உள்ளே வச்சுட்டு அதை கட்டி வச்சுருக்கேன் ஸ்ட்ராங்காக. அதை தான் போட்டு டெய்லி காலையில் எழுந்து அடிச்சுக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நானும் என் தங்கச்சியும் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போயிட்டு வர வழியில் வந்து ஒரு டீயை குடிச்சிட்டு, நான் டீ, அவள் வந்து லெமன் டீ. இந்த கடையில் லெமன் டீ அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான், அதனால லெமன் டீ குடித்தா. வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற அந்த அனகாப்தூர் சிவன் கோவில் இருக்குது பாருங்கள், அங்கே வந்துட்டு லைட் ஹவுஸ்னு ஒரு டீ கடை. இப்போ வந்து லைட் ஹவுஸ் இந்த இடத்துல வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சு. லைட் ஹவுஸ் யாருக்குனாலும் தெரியும் அனகாப்தூரில் இருக்கிறவங்களுக்கு. டீயும் சூப்பராக இருக்கும் இங்கே. அதே போல் நிறைய ஸ்நாக்ஸ். இங்கே வந்து இன்னொரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் சமோசா. நான் ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறேன், சமோசாவில் நூடுல்ஸா அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து எனக்காக ஒரு வாட்டி வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் நான் அதை சாப்பிடவே இல்லை. இவங்களே சாப்பிட்டு முடிச்சுட்டு செம்மையாக இருக்குன்னாங்க. ஆனால் சஜஸ்ட் பண்ணதே என் தங்கச்சி தான் சஜஸ்ட் பண்ணா, இது சாப்பிட்டு பாருன்ட்டு. அதுக்குள்ளே இவங்க சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மதியத்துக்கு வந்துட்டு ரசமும் வெண்டைக்காய் பொரியல் ரெடி பண்ணி வச்சுட்டேன். பசங்களுக்கும் வந்துட்டு ரசம் வேணாட்டாங்க, அவங்களுக்கு தயிர் சாதமும் வெண்டைக்காவும் கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். எனக்கு வந்து ரசமும் வெண்டைக்காய் பொரியலும் வச்சுட்டேன், எனக்கும் இவருக்கும் சேர்த்து. அதுக்கப்புறம் வந்து கடுக்காய் வந்து பொடியாகவும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், கடுக்காயுமே இருக்குது. இது வந்து நைட்டு சில சமயம் என்ன செய்வாங்கன்னா வாயில் போட்டு கொப்பளிச்சு இது பண்ணி, பல்லுக்குலாம் ரொம்ப நல்லது. அதில் பழமொழியே இருக்குல்ல, கடுக்காய் சாப்பிட்டால் மிடுக்காய் வாழலாம் அப்படின்ட்டு. பசங்க 3 பேருக்குமே வந்துட்டு ரெகுலராக கொடுக்கறதில்ல, ரொம்ப ரொம்ப ரேராக தான், ஆனால் எடுத்துக்கிறாங்க, 3 பேருமே எடுத்துக்கிறாங்க. கடுக்காயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொட்டையை எடுத்துட்டு அந்த இதை மட்டும் எடுத்து வச்சிருக்கு. தேவைன்னும் போது லைட்டாக கொஞ்சம் ஹீட் பண்ணி அரைச்சி எடுத்து வச்சிடுறது. ஸோ ஆயுத பூஜைக்கு வந்துட்டு சூப்பராக நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன்ல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்றைக்கே வந்து பிள்ளையார் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம் நேற்றே ஒரே நாளில். ஏன்னா 3ஆவது நாள் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வருது, 5ஆவது நாள் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வருது. 5 டேஸ் வச்சு இருக்கணும். அதனால் வந்துட்டு நம்ம நேற்றே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா வந்துட்டு நடுவில் ஒரு சில ஃபங்க்ஷன்ஸ்லாம் வருது, அங்கெல்லாம் போனால் நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா பிள்ளையாரை வச்சுட்டு எங்கே சாப்பிட்றது, அதனால் போடலான்னு போனோம். இங்கேருந்து இதுக்கு தான் போகிறோம், அது கவுல் பஸாருக்கு தான் போகிறோம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ட்ராவல் கூட கிடையாது. அதிலே படுத்துருவான். கொஞ்சம் தூரம் போனாலே பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் நான் படுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த பெரியவன் மட்டும், சின்னவன் கிடையாது. சின்னவன் வந்து இப்போ முன்னாடியெல்லாம் எனக்கு இடம் கொடுக்குறதே கிடையாது, ஃப்ரண்ட்டை தான் நான் எப்பயுமே உட்காருவேன். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா அவர் தான் ஃப்ரண்ட்டில் உட்கார்றது, என்னைய வந்து பேக்கில் தள்ளி, நானும் இவனும் பேக்கில் உட்காருவோம். நான் கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கும் போது இவனை படுத்துருவான், அவ்வளோதான். என் மடியில் படுத்துட்டு அவன் பாட்டுக்கு வருவான். இந்த இடத்துலலாம் ஒரு வாட்டி வந்து செம்மையாக தண்ணி வந்துச்சு. இந்த கடை இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்குமே தண்ணி இருந்தது ஒரு வாட்டி அந்த டேம் திறந்து விட்டப்ப. ஆனாலுமே இந்த இடத்துல வந்து இடம் விற்றுக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து இப்போ புதுசாக வீடு கட்டியிருக்காங்க, நல்லா ஏற்றி தான் கட்டியிருக்காங்க.
அது ஒரு வாட்டி டேம் திறந்தா மட்டும்தான் தண்ணி வந்துச்சு. அதுக்கப்புறம் மழையில் எப்படி மழை அதிகமாக பெஞ்சிச்சு அப்படின்னா எவ்வளோ தண்ணி வரும்ன்றது தெரியல. ஆனாலும் நம்ம தைரியமாக கட்டுறாங்கன்னா அதெல்லாம் கண்டிப்பாக விசாரித்து தான் கட்டியிருப்பாங்க. நாங்கள் போடலான்னு வந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பிள்ளையாரோட வந்திருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டே அன்றைக்கி தான் வாங்கணும், அன்றைக்கே போடணுன்றது எனக்கு ஒரு மாதிரி மனசு. இது வரைக்கும் வாங்கின அன்றைக்கி நாங்கள் போட்டதே கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைம். கல்யாணம் ஆகி இத்தனை நாள் தனியாக வந்து இத்தனை நாள் வந்துட்டு நாங்கள் பிள்ளையார் வாங்கி சாமி கும்பிட்டோம் அப்படின்னா போட்டது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான், நேற்று தான் ஃபஸ்ட் டைம் அன்றைக்கே வாங்கி அன்றைக்கே போடுறோம். ஆனால் எவ்வளோ பேர் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள் எல்லாருமே. நாங்கள் வாங்கினது ஒரு பிள்ளையார் தான். ஆனால் எங்ககிட்ட இப்போ 3 பிள்ளையார் இருக்குது. அதுக்கான காரணம் பார்த்திங்கன்னா அம்மா வீடு அவங்க வந்து 2 பிள்ளையார், ஒரு பிள்ளையார் இன்றைக்கி வாங்கினது, ஒரு பிள்ளையார் வந்துட்டு 2 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. என் லாஸ்ட்டு தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகணும், ஆகுற வரைக்கும் உன்னை அரெஸ்ட் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இன்றைக்கி தான் ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. அவங்களால வர முடியல, அதனால நாங்கள் போகிறோன்னு சொன்னால் எங்ககிட்டயே கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ 3 பிள்ளையாருக்கும் இந்த கற்பூரத்தை ஏற்றுறதுக்குள்ளே 3 பேருக்கும் போட்டி. இந்த சின்னவன் இருக்கான் பாருங்க யாதவ், விடவே மாட்டேங்கிறான். எல்லாருக்கும் நான் தான் ஏற்றுவேன், எல்லாருக்கும் நான் தான் கீழே போடுவேன்னு சொல்லிட்டு. இதில் என்னென்னா இவங்க 2 பேரும் ஓகே, ஆனால் இவர் வந்து போட்டா போட்டி போட்டுட்டு நானும் கற்பூரம் ஏற்றுவேன், எனக்கு ஒருத்தர் கொடுங்க நானும் உள்ளே போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்துட்டு வீட்டுக்கு தலைவியாக மெச்சூர்டு பர்சனாக நான் மட்டும்தான் அங்கே நின்று வீடியோ எடுத்துகிட்டு சரி நீ பண்ணு, நீ போடு, நீ செய், நீ வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி 3 பேர்ட்டையுமே நல்லா வேண்டிட்டு அவங்க 2 பேர்ட்டையும் வந்து எங்கள் அம்மா அப்பாவுக்கு வந்து அவங்களுடைய ஆசையை நீங்கள் நிறைவேற்றிட்டீங்க, ரொம்ப தேங்க்ஸ்ன்னு அவங்களுக்கு வேண்டி அவங்கள போட்டோம். எங்களுக்கு வந்துட்டு நீங்கள் இப்போ வந்து எங்கள் வீட்டிலேருந்து எங்களுடைய கஷ்டத்தை எல்லாமே நீங்கள் கொண்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டயே வேண்டிட்டு அருகம்புல் கொடை எல்லாத்தையுமே சேர்த்து வந்து போட்டோம். அது போட்டுட்டு அந்த பக்கம் வண்டி திருப்ப நாங்கள் போகிறோம். அங்கேருந்து அங்கே நின்று பார்த்தோம் கொஞ்ச நேரம் டொப்பு டொப்பு டொப்புன்னு எல்லாருமே போட்டுக்கிட்டே இருந்தாங்க. வந்து ஏகப்பட்ட பேர் அந்த இடத்துலேயே வந்து இப்போ வந்து தண்ணியெல்லாம் எடுத்துட்டேன். தண்ணி இல்லைன்னு வச்சுங்களேன், ஒரு எவ்வளோ 10 கிலோ 20 கிலோ வந்து களிமண் எடுக்கலாம். அந்த இடத்துல வந்துட்டு ஃபுல்லாகவே ஒரே இடம், ஏன்னா எல்லாமே அங்கே தானே போட முடியும். அப்படியே போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா களிமண். நான் அந்த நம்ம பிள்ளையாரை வேண்டிட்டு போடுற சமயத்தில் நான் பார்க்கவே இல்லை. அப்புறம் அம்மா வீட்டு பிள்ளையார் 2 பேரையும் போடும்போது தான் பார்த்தேன். அப்புறம் முடிச்சுட்டு பிரியா விடை வச்சு அங்கேருந்து கிளம்புனோம். கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தோம். இவங்க 2 பேருக்குள்ளே ஒரு சண்டை வந்துருச்சு. ஏன்னா கற்பூரம் எடுத்துகிட்டு வந்த கிளாத் அது, அதே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனால் கஷ்டம் வரும், இதே போட்டுட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு 2 பேருக்குள்ளே சண்டை போயிட்டுருக்கு. அதையும் எடுத்து போடுறதுக்கு பாருங்கள் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாருங்கள். எல்லாருமே வந்து பிள்ளையார் எடுத்துகிட்டு வந்து இங்கே தான் போட்டு போனாங்க. நாங்கள் நமக்கு அனகாப்தூர் வந்து பக்கம், அனகாப்தூர் ஆறு வந்து பக்கம் தான் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் இங்கே வந்து அங்கே ஒரு டீ கடை இருக்குது, அதனால இங்கே போட்டுட்டு அங்கே ஒரு டீயை குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இந்த மாடுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு திரும்பி பார்த்தா இப்போ வீடியோவில் தெரியல, நான் நேராக பார்க்கும்போது பெருசாக இருந்துச்சு கொம்பு. லைட்டாக இப்படி தள்ளுச்சுன்னு வச்சிங்களா அவ்வளோதான் உள்ளே சொருகிடும் போல். நல்லா ஷார்ப் வேறு பண்ணி வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு வியப்பா, ஏன்னா இவர் என்ன சொன்னார், 2 மாடுக்கு வித்தியாசம் கண்டுபிடிங்கன்னாரு. அதெல்லாம் நான் கட் பண்ணிட்டேன். இப்போ பின்னாடி பேக்ரவுண்ட் பேசினது எல்லாமே பேசினா சொல்லிட்டு என்ன வேணால் பேசுன்னு விட்டுட்டேன். அப்புறம் அங்கேருந்து கிளம்பணும். கிளம்பிட்டு கொஞ்ச நேரம் அங்கே திரும்பி பார்த்துட்டு வந்தோம். அப்போ தான் திரும்பி பார்க்கும்போது தான் எல்லாருமே வந்து போட்டிருந்தாங்க. நாங்கள் அப்புறம் முடிச்சுட்டு கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா படையெடுத்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு குட்டி பசங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்கக்கிட்ட மேலே இருக்குது, அவங்க வீட்டில் இருக்கும் போல், அதை நல்லா அடிச்சுட்டு ஒரே ஒரு பிள்ளையார் தான், குட்டி பிள்ளையார் தான். அந்த பிள்ளையாரை வந்துட்டு கையில் தூக்கிட்டாங்க. ரெண்டு கட்டை மாதிரி வச்சு அது மேலே வச்சுட்டு ரெண்டு பேரும் தூக்கிக்கிட்டே வராங்க. இவங்க மேலே அடிச்சுக்கிட்டே வராங்க. பார்க்கவே வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியப்பாக இருந்தது எனக்கு. ஏன்னா பெரிய பிள்ளையாரை வச்சுட்டு தான் மேலே அடிச்சுட்டு போவாங்க, இப்படி எடுத்துகிட்டு போகிறது இதெல்லாம். இந்த பசங்க குட்டி பசங்களே வந்து பண்ணிட்டு எவ்வளோ பேருங்க பாருங்க, ஒரே பூவாக வச்சுக்கிட்டு எல்லோரும் நின்றுட்டு இருந்தாங்க. பார்த்துட்டே வந்தோம் நாங்கள். எல்லாருக்குமே வந்துட்டு நான்வெஜ் சாப்பிட்ணும், பிள்ளையார் வச்சா தான் நான்வெஜ் சாப்பிடணும். சில பேருக்கு வந்து பழக்கம் இருக்கலாம், அன்றைக்கே போடணும் அப்படின்னுட்டு. அப்புறம் முடிச்சுட்டு இந்த டீ கடை தான். இங்கே வந்து டீ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், செம்ம காரமாக இருக்கும். இஞ்சி டீ பிடிக்கிறவங்க கூட இஞ்சி டீயே வெறுத்துருவாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு செம்மையாக அந்த இஞ்சி சாறு இறங்கி ரொம்ப காரமாக இருக்கும். கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வாயெல்லாம் பற்றிக்க ஆரம்பிச்சிடும், அவ்வளோ காரமாக இருக்கும். ஆனால் சூப்பராக இருக்கும். இஞ்சி டீ பிடிச்சவங்களுக்கு வந்து கொஞ்சம் காரமாக சுருக்குன்னு குடிக்கணும்னு நினைப்பாங்களா, அவங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். நாங்கள் வந்து மேலே ஏறி வந்துட்டோம். கீழே வந்து நிறைய பேர் இருந்தாங்களா, இது வரைக்கும் மேலே வரணும்னு ஆசைப்பட்டு வந்தோம். ஒரு வாட்டி மழை வந்தப்பெல்லாம் இங்கே தான் வந்தோம். மேலே வரணும்னு ஆசைப்பட்டோம். ஆனால் வந்து நிறைய பேர் இருந்ததால் வர முடியல. இந்த வாட்டி பார்த்திங்கன்னா கொஞ்சம் யாருமே இல்லை, அதனால் மேலே ஏறி வந்துட்டோம். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இந்த ஃபுட்பால் கோச் இருந்துச்சு. அதையும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் ஹார்லிக்ஸ் வாங்கியிருந்தாங்க. அங்கே முடிச்சுட்டு அங்கே வந்து இன்னொரு கோவிலுக்கு போனோம். அங்கே வந்துட்டு ஒரு ப்ரோக்ராம் நடக்குது. அதை பார்த்துட்டு வந்தோம். அங்கே பெரிய கிணறு ஒன்று இருந்துச்சு. அதை பார்த்து எனக்கே வியப்பாயிடுச்சு, இவ்வளோ பெரிய கிணறு இது வரைக்கும் நம்ம பார்த்தது இல்லையே. ஏன்னா ஸ்கூலுக்கு பசங்களை விட போக வருவேன், ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அந்த கிணறை பார்க்குறேன். பின்னாடி கிணறு இருக்குன்றது அப்போ தான் தெரியுது. அவ்வளோ பெரிய கிணறு, தண்ணியும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது, இதுக்கப்புறம் எவ்வளோ ஆழம் இருக்குன்றது தெரியல. செம ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.